குரு பிரம்மா குருர் விஷ்ணு குருர் தேவோ மகேஸ்வரக குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. வணக்கம், நான் உங்கள் ஜோதிடர் யுவஸ்ரீ விஷ்ணு சித்தன். நம்ம சேனல்ல சொல்லுகின்ற ஆன்மீக தகவல்கள், ராசி பலன் இதெல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க இப்போ பஞ்சாங்க குறிப்புகள் குறித்து பார்க்கலாம். ஜூன் மாதம் 13ஆம் தேதி இன்றைய கிழமை வெள்ளிக்கிழமை, உத்தராயண காலம், வைகாசி மாதம் 30ஆம் தேதி. இன்றைய சூரிய உதயம் காலை 5:52 மணிக்கு உதயமாகின்றது. இன்றைய திதி மாலை 3:26 மணி வரை துவிதியை திதி, அதற்கு பின்பாக திருதியை திதி இருக்கின்றது. இன்றைய நட்சத்திரம் இரவு 11:36 மணி வரை பூராடம் நட்சத்திரம், அதற்கு பின்பாக உத்ராடம் நட்சத்திரம் இருக்கின்றது. இன்றைய தினம் முழுவதுமாக சித்த யோகம் உள்ளது. இன்றைய நல்ல நேரம் மதியம் 1:30 மணி முதல் 2:30 மணி வரை, மாலையில் 6:30 மணி முதல் 7:30 மணி வரை. இன்றைய ராகு காலம் காலையில் 10:30 மணி முதல் 12 மணி வரை, குளிகை நேரம் காலையில் 7:30 மணி முதல் 9 மணி வரை, யமகண்ட நேரம் மதியம் 3 மணி முதல் 4:30 மணி வரை. இன்றைய சந்திராசிரம நட்சத்திரக்காரர்கள் இரவு 11:36 மணி வரை ரோஹிணி நட்சத்திரம், அதற்கு பின்பாக மிருகசீரிஷ நட்சத்திரம் இருக்கின்றது. இன்றைய கிரக நிலவரங்கள் குறித்த தகவல்களை பார்க்கலாம். மேஷத்தில் சுக்கிரன், ரிஷபத்தில் சூரியன், மிதுனத்தில் குரு பகவான் மற்றும் புத பகவான் ஆகியோர் இணைவு பெற்றுள்ளார்கள். சிம்மத்தில் செவ்வாய், கேது ஆகியோர் இணைவு பெற்றிருக்கிறார்கள். தனுசில் சந்திரன், கும்பத்தில் ராகு, மீனத்தில் சனி பகவான் ஆகியோர் உள்ளார்கள். இன்றைய திதியில என்னென்ன காரியங்கள் செய்யலாம் அப்படிங்கிற விஷயங்களை பார்க்கலாம். அரசு சம்பந்தப்பட்ட காரியங்களை தொடங்குறீங்கன்னா இன்றைய தினத்தில் எடுத்து செய்யலாம். ஆடை அணிகலன்கள் அணியக்கூடிய நல்ல தினமாகவும் இன்றைய தினம் இருக்கின்றது. கட்டிடங்களுக்கான அடிக்கல் நாட்டுதல் சம்பந்தமான விஷயங்களை எடுத்து செய்றீங்கனாலும் இன்றைய தினத்தில் தாராளமாக எடுத்து செய்யலாம். இறைவனை பிரதிஷ்டை செய்யக்கூடிய விஷயங்கள் குறித்த முயற்சிகளையும் இன்றைய தினத்தில் செய்யலாம். திருமண சம்பந்தப்பட்ட காரியங்களை தொடங்குறீங்கனாலும் இன்றைய தினத்தில் எடுத்து செய்யலாம். நிலைத்து நிற்கணும் அப்படிங்கிற விஷயங்களை இன்றைய தினத்தில் எடுத்து செய்யலாம். 12 ராசி பலன்கள் குறித்த தகவல்களை பார்க்கலாம்.
மேஷ ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய செவ்வாய் பகவான் ராசியிலிருந்து பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கிறார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து பாக்யஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். நல்ல ஒரு மதிப்பை தரக்கூடிய தினமாக இன்றைய தினம் இருக்கின்றது. உங்களுடைய பெயருக்கும் உங்களுடைய மரியாதை அதிகரிக்கக்கூடிய நல்ல தினமாகவும் இன்றைய தினம் இருக்கின்றது. உங்களுடைய தந்தை இருக்கிறாங்கன்னா அவங்களுக்கு இன்றைய தினத்தில் நீங்க அதிகமாக சப்போர்ட் செய்யக்கூடிய வாய்ப்புகள் மிகுதியானதாக இருக்கின்றது. கோவில் சம்பந்தப்பட்ட கட்டுமான பணிகள், பராமரிப்பு சம்பந்தமான பணிகள், இல்லைன்னா பூஜை சம்பந்தமான பணிகள், இந்த மாதிரியான விஷயங்கள்ல எல்லாமே இன்றைய தினத்தில் அதிக ஆர்வங்கள் இருக்கும். இதுல ஈடுபாடுகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகளும் இன்றைய தினத்தில் அதிகமானதாக இருக்கின்றது. ஆராய்ச்சி கல்வி சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லையும் அதிக நாட்டங்கள் இருக்கக்கூடிய சூழல்கள் இன்றைய தினத்தில் இருக்கின்றது. வெளிநாடு வேலை தொழில் சம்பந்தமான விஷயங்கள், வெளிநாடு பயணம் குறித்த விஷயங்கள், இந்த மாதிரியான முயற்சிகள்லையும் நல்ல முன்னேற்றத்தை தரக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினத்தில் அதிகமானதாக இருக்கின்றது. அஸ்வினி நட்சத்திரக்காரங்களுக்கு வளமான தினம், வரவுகளை எதிர்பார்க்கக்கூடிய நல்ல தினம், முயற்சிகளுக்கு ஏற்ற முன்னேற்றங்களை தரக்கூடிய தினமாக இன்றைய தினம் இருக்கின்றது. பரணி நட்சத்திரக்காரங்களுக்கு புதிதான காரியங்கள்ல சின்ன சின்ன நிதான நிலைகள் அவசியமானதாக இன்றைய தினத்தில் உள்ளது. கார்த்திகை நட்சத்திரக்காரங்களுக்கு சுப காரியங்கள் உள்ளிட்ட நல்ல விஷயங்கள் குறித்த முயற்சிகளை எடுத்து செய்யக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினத்தில் இருக்கின்றது. வெளிநாடு குடியுரிமை சம்பந்தமான விஷயங்கள், வெளிநாடு பயணம் சார்ந்த விஷயங்கள், இந்த மாதிரியான விஷயங்கள்லையுமே எதிர்பார்த்த நன்மை நிலைகள் இன்றைய தினத்தில் அதிகமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது. உங்களுடைய ராசியான நிறம் பிங்க் நிறம். வணங்க வேண்டிய தெய்வம் துர்க்கை அம்மன் வழிபாடு. ரிஷப ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய சுக்கிர பகவான் ராசியிலிருந்து விரயஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கிறார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து அஷ்டமஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். புதிதான காரியங்கள் குறித்த முயற்சிகள்ல நிதான நிலைகள் அவசியம். செலவுகள் செய்யக்கூடிய விஷயங்கள்லையும் கவன நிலைகள் முக்கியமானதாக இருக்கின்றது. வியாபாரத்துறையில இருக்கக்கூடிய நபர்கள் இல்லைன்னா ஏதாவது ஒரு விஷயத்தை விற்பனை செய்யலாம் அப்படிங்கிற முயற்சிகள் எடுக்கிறீங்கன்னா இன்றைய தினத்தில் நிதான நிலைகளும் கவன நிலைகளும் அவசியமானதாக இருக்கின்றது. வெளிநாடு வெளியூர் சம்பந்தமான பயணங்கள் மேற்கொள்ளக்கூடிய நபர்களுக்கு எதிர்பாராத செலவினங்களோ இல்லைன்னா சின்ன சின்ன இடையூறுகளோ இதெல்லாம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினத்தில் அதிகமானதாக இருக்கின்றது. எந்த ஒரு புதிதான காரியத்திலும் நிதான நிலைகள் அவசியம். பாதம் சார்ந்த பகுதிகள், கண் சார்ந்த பகுதிகள், இந்த மாதிரியான பகுதிகளில் உடல்நிலையில கவன நிலைகளும் முக்கியமானதாக இன்றைய தினத்தில் இருக்கின்றது.
கார்த்திகை நட்சத்திரக்காரங்களுக்கு இன்றைய தினத்துல எல்லா விஷயங்கள்லையும் நிதான நிலைகளையும் பொறுமை நிலைகளையும் கடைபிடிக்க வேண்டிய அவசியங்கள் இருக்கின்றது. ரோகிணி நட்சத்திரக்காரங்களுக்கு பயணங்கள் போகிறீங்கன்னா மிகுந்த கவன நிலைகள் இன்றைய தினத்தில் அவசியம். தேவையில்லாத இடையூறுகள், தொந்தரவுகள் இதெல்லாம் இருக்கலாம். பேச்சுவார்த்தைகள்லையும் நிதான நிலைகள் முக்கியமானதாக இருக்கின்றது. மிருகசீர்ஷ நட்சத்திரக்காரங்களுக்கு புதிதான காரியங்களை இன்றைய தினத்தில் அறவே தவிர்க்கலாம். அதன் வழியிலிருந்து இடையூறுகள் இருக்கக்கூடிய சூழல்கள் அதிகமானதாக இருக்கின்றது. உங்களுடைய ராசியான நிறம் வெண்பட்டு நிறம். வணங்க வேண்டிய தெய்வம் அம்பிகை வழிபாடு. மிதுன ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய புத பகவான் ராசியிலேயே அமர்வு பெற்றவராக இருக்கிறார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து களத்திரஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். இன்றைய தினத்துல திருமணம் சம்பந்தமான விஷயங்கள், பிசினஸ் சம்பந்தமான விஷயங்கள் குறித்த முயற்சிகள், வெளிநாடு சார்ந்த முயற்சிகள், இதிலெல்லாம் உங்களுடைய மனதிற்கு என்ன விருப்பமாக இருக்கின்றதோ அதன் சார்ந்த ஈடுபாடுகள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது. நண்பர்களோடு சேர்ந்து உல்லாச பயணம் செல்லக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினத்தில் இருக்கிறதுக்கும் அதிகமான சூழல்கள் இருக்கின்றது. நண்பர்களோடு மன மகிழ்ச்சிகள் இன்றைய தினத்தில் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் மிகுதியானதாக இருக்கின்றது. உங்களுடைய எந்த ஒரு முயற்சிகளாக இருந்தாலும் இன்றைய தினத்துல மூத்த சகோதரர் இருக்கிறார் அப்படின்னா அவர் வழியிலிருந்து ஆதரவுகள் எல்லாமே கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் மிகுதியானதாக இருக்கின்றது. மன மகிழ்ச்சி அதிகரிக்கக்கூடிய நல்ல தினமாகவும் விரும்பிய விஷயங்களை செய்யக்கூடிய தினமாகவும் இன்றைய தினம் அதிகமானதாக இருக்கின்றது. மிருகசீர்ஷ நட்சத்திரக்காரங்களுக்கு புதிதான காரியங்கள்ல இன்றைய தினத்தில் ஈடுபாடுகள் அதிகமாக இருக்கும். சின்ன சின்ன இடையூறுகளை கடந்து செல்ல வேண்டிய சூழல்கள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் அதிகமானதாக இருக்கின்றது. திருவாதிரை நட்சத்திரக்காரங்களுக்கு சாதகமான தினமாக இன்றைய தினம் இருக்கின்றது. திருமணம் சம்பந்தமான விஷயங்கள், வெளியூர் வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் குறித்த முயற்சிகள், பிசினஸ் சம்பந்தமான விஷயங்கள், வங்கி ரீதியிலான பேச்சுவார்த்தைகள் இதையெல்லாம் எடுக்கிறீங்கன்னா இன்றைய தினத்துல வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. புனர்பூசம் நட்சத்திரக்காரங்களுக்கு இன்றைய தினத்தில் உங்களுடைய மனைவி, நண்பர்கள், உங்களுடைய இரண்டாவது பிள்ளை, இந்த மாதிரியான நபர்களுக்கெல்லாம் உங்களால அதிக நன்மைகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினத்தில் இருக்கின்றது. உங்களுடைய ராசியான நிறம் லைட் கிரீன் கலர். வணங்க வேண்டிய தெய்வம் பெருமாள் வழிபாடு. கடக ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய சந்திர பகவான் ராசியிலிருந்து ருணரோக சத்ருஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். இன்றைய தினத்துல பார்த்தீங்கன்னா பணி சார்ந்த விஷயங்கள்ல எதிர்பார்த்த நன்மை நிலைகளை அடையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது. புதிதான வேலை ரீதியிலான முயற்சிகள்லையும் அதிக நாட்டங்கள் இன்றைய தினத்தில் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது. தொழில் சம்பந்தமான விஷயங்கள், வியாபாரம் சார்ந்த விஷயங்கள் வழியில செலவினங்களோ இல்லைன்னா எதிரிகள் வழியில இடையூறுகளோ பிரச்சனைகளோ இதெல்லாம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உள்ளது. கடன் வாங்க வேண்டிய சூழல்கள் ஒரு சிலருக்கு வரலாம். செலவுகள் அதிகமாக இருக்கிறதுனால கடன் வாங்க வேண்டிய தேவைகள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இன்றைய தினத்தில் அதிகமானதாக இருக்கின்றது. மாமியார் உறவு வழியில ஏதாவது செலவினங்கள், கருத்து மோதல் பிரச்சனைகள் இதெல்லாம் இருக்கக்கூடிய சூழல்களும் இன்றைய தினத்தில் அதிகமானதாக இருக்கின்றது. உடல்நிலையிலையும் கவன நிலைகள் அவசியம். கால் பகுதிகளில் கவன நிலைகள் அவசியமானதாக இன்றைய தினத்தில் இருக்கின்றது. முதுகு பகுதிகளிலையும் கவன நிலைகள் முக்கியமானதாக இன்றைய தினத்தில் இருக்கின்றது. உடல்நிலை சார்ந்த விஷயங்கள், பேச்சுவார்த்தைகள், செலவு சார்ந்த விஷயங்கள், இந்த மாதிரியான விஷயங்கள்ல எல்லாம் சின்ன சின்ன கவன நிலைகள் அவசியம். வேலை ரீதியிலான முயற்சிகள்ல எதிர்பார்த்த நன்மை நிலைகளை அடையக்கூடிய நல்ல தினமாக இன்றைய தினம் இருக்கின்றது. புனர்பூசம் நட்சத்திரக்காரங்களுக்கு இன்றைய தினத்துல உங்களால அடுத்தவர்களுக்கான லாப நிலைகள் அதிகமாக இருக்கின்றது. உங்களுக்கான நன்மைக்கான நிலைகள் சற்று குறைவானதாக இருக்கின்றது. எந்த ஒரு காரியத்திலும் அதிக எதிர்பார்ப்புகளை இன்றைய தினத்தில் தவிர்க்கலாம். பூசம் நட்சத்திரக்காரங்களுக்கு சேமமான தினமாக இருக்கின்றது. மருத்துவ ரீதியிலான விஷயங்கள் வழியில உடல்நல ஆரோக்கியம் பெறக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினத்தில் அதிகமானதாக இருக்கின்றது. வேலை ரீதியிலான தேடுதல் குறித்த முயற்சிகள்ல எதிர்பார்த்த நன்மை நிலைகளை பெறக்கூடிய வாய்ப்புகள் உள்ளது. ஆயில்யம் நட்சத்திரக்காரங்களுக்கு பயணங்கள் போகிறீங்கன்னா நிதானங்கள் அவசியம். அதிக வேகங்களை எல்லாம் இன்றைய தினத்தில் தவிர்க்கலாம். உங்களுடைய ராசியான நிறம் வெண்மை நிறம். வணங்க வேண்டிய தெய்வம் லக்ஷ்மி தேவி வழிபாடு. சிம்ம ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய சூரிய பகவான் ராசியிலிருந்து தொழில் ஸ்தானத்தில் அமர்வு பெற்றிருக்கின்றார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். இன்றைய தினத்துல பார்த்தீங்கன்னா நல்ல முன்னேற்றங்கள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது. குழந்தை பேரு சம்பந்தமான விஷயங்கள்னால வீட்டுல மன மகிழ்ச்சிகள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கின்றது. திரைத்துறையில இருக்கிறீங்க, அரசியல் துறையில இருக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு இன்றைய தினத்தில் மதிப்பு மரியாதைகள் உயரக்கூடிய வாய்ப்புகளும் அதிகமானதாக இருக்கின்றது. உங்களுடைய பிள்ளைகளுக்கும் இன்றைய தினத்துல மேன்மைகள் இருக்கக்கூடிய நல்ல தினமாக இன்றைய தினம் இருக்கின்றது. ஜோதிடத்துறை சார்ந்த விஷயங்கள்ல ஒரு சிலருக்கு ஆராய்ச்சிகள் மேற்கொள்ளக்கூடிய எண்ணங்கள், முயற்சிகள் இதெல்லாம் அதிகமானதாக இருக்கும். வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல உடன்பாடுகள் இருக்கக்கூடிய நல்ல தினமாகவும் இன்றைய தினம் இருக்கின்றது. அந்நிய நபர்களுடனான நெருக்கங்கள் ஒரு சிலருக்கு அதிகரிக்கக்கூடிய சூழல்கள் இன்றைய தினத்தில் இருக்கின்றது. மனதளவுலன்னு பார்க்கும் பொழுது ரொம்பவும் இனிமையான தினமாக இன்றைய தினம் இருக்கின்றது.
மகம் நட்சத்திரக்காரங்களுக்கு இன்றைய தினத்துல வளமான தினமாக இருக்கின்றது. நல்ல விஷயங்கள் குறித்த முயற்சிகளை எடுத்து செய்யலாம். பொன் பொருள் வரவுகள் நிறைந்த தினமாக இன்றைய தினம் இருக்கின்றது. எதிர்பார்த்த நல்ல செய்திகளை பெறக்கூடிய வாய்ப்புகளும் இன்றைய தினத்தில் உள்ளது. பூரம் நட்சத்திரக்காரங்களுக்கு புதிதான முயற்சிகள்ல நிதான நிலைகள், கவன நிலைகள் இதெல்லாம் அவசியமானதாக இன்றைய தினத்தில் இருக்கின்றது. உத்திரம் நட்சத்திரக்காரங்களுக்கு சுப காரியங்கள் உள்ளிட்ட நல்ல விஷயங்களை எடுத்து செய்யக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லையும் எதிர்பார்த்த நல்ல உடன்பாடுகள் இருக்கக்கூடிய சூழல்கள் அதிகமானதாக இருக்கின்றது. நீங்க எடுக்கக்கூடிய முயற்சிகள்ல 2 மடங்கு நன்மைகள் நிறைந்த தினமாக இன்றைய தினம் உள்ளது. உங்களுடைய ராசியான நிறம் ஆரஞ்சு கலர். வணங்க வேண்டிய தெய்வம் பார்வதி தேவி வழிபாடு. ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய புத பகவான் ராசியிலிருந்து தொழில் ஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கிறார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து சுகஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். இன்றைய தினத்துல சொத்து சார்ந்த விஷயங்கள், வாகனங்கள் சம்பந்தமான விஷயங்கள் குறித்த முயற்சிகள் எடுக்கிறீங்கன்னா நிதான நிலைகள் அவசியம். அந்த மாதிரியான காரியங்கள்ல முடிந்தளவு அவசரத்தன்மையை குறைத்து கொள்ள வேண்டிய முக்கியங்கள் இருக்கின்றது. இன்றைய தினத்துல கட்டிடங்கள் சம்பந்தமான விஷயங்கள் வழியில ஒரு சிலருக்கு பிரச்சனைகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உள்ளது. வாகன சம்பந்தமான விஷயங்கள்லையும் ஒரு சிலருக்கு எதிர்பாராத வகைகள்ல செலவினங்கள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கின்றது. சொத்து சார்ந்த விஷயங்கள்ல ஒரு சிலருக்கு தேவையில்லாத இடையூறுகள், பிரச்சனைகள் இதிலெல்லாம் இன்றைய தினத்துல முடிந்தளவு நாம் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய அவசியங்கள் இருக்கின்றது. வாகன இன்சூரன்ஸ் சம்பந்தமான விஷயங்கள் குறித்த முயற்சிகள்ல அதிக ஈடுபாடுகள் இருக்கும். ஒரு சிலருக்கு உயில் சம்பந்தமான விஷயங்கள் வழியில இருந்து சொத்து சார்ந்த விஷயங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினத்தில் அதிகமானதாக இருக்கின்றது. போலியான பொருட்கள் சார்ந்த விஷயங்கள்ல கவன நிலைகள் அவசியம். வீட்டு உபயோக பொருட்கள் இருக்குதுன்னா அதுல சின்ன சின்ன குறைபாடுகள், பிரச்சனைகள், பழுதாகக்கூடிய விஷயங்கள் இதெல்லாம் இருக்கக்கூடிய வாய்ப்புகளும் இன்றைய தினத்தில் அதிகமானதாக இருக்கின்றது. உங்களுடைய அம்மாவிற்கு அதிக ஆதரவுகள் தரக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினத்தில் இருக்கின்றது. உத்திரம் நட்சத்திரக்காரங்களுக்கு இன்றைய தினத்துல நல்ல விஷயங்கள் குறித்த முயற்சிகள்ல ஈடுபாடுகள் அதிகமானதாக இருக்கும். சின்ன சின்ன கவன நிலைகளை மேற்கொள்ள வேண்டிய அவசியங்கள் இருக்கின்றது. ஹஸ்தம் நட்சத்திரக்காரங்களுக்கு பயணங்கள் போகக்கூடிய விஷயங்கள், நல்ல காரியங்கள் குறித்த முயற்சிகள் இதன் ரீதியில ஈடுபாடுகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது. கவன நிலைகளோடு எந்த ஒரு வேலைகளையும் செய்ய வேண்டிய அவசியங்கள் இருக்கின்றது. சித்திரை நட்சத்திரக்காரங்களுக்கு புதிதான காரியங்களை இன்றைய தினத்தில் தவிர்க்கலாம். அதன் வழியிலிருந்து இடையூறுகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. உங்களுடைய ராசியான நிறம் கிளிப்பச்சை நிறம். வணங்க வேண்டிய தெய்வம் ஆண்டாள் ரங்கமன்னார் வழிபாடு.
துலாம் ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய சுக்கிர பகவான் ராசியிலிருந்து களத்திரஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கிறார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து சகோதரஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். திருமண சம்பந்தமான விஷயங்கள் வழியில, பிஸ்னஸ் சம்பந்தமான விஷயங்கள் வழியில, வெளிநாடு சம்பந்தமான விஷயங்கள் வழியில எதிர்பார்த்த நன்மை நிலைகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமானதாக இன்றைய தினத்தில் இருக்கின்றது. இன்றைய தினத்துல கடித ரீதியிலான தொடர்புகள் ஒரு சிலருக்கு இருக்கலாம். பிறர் வழியிலிருந்து உதவி ரீதியிலான கடிதங்களை பெறக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுக்கு சூழல்கள் உள்ளது. அதே மாதிரி மனைவி வழியிலிருந்து கடிதங்கள், பங்குதாரர்கள் அதாவது பார்ட்னர்கள் வழியிலிருந்து ஏதாவது கடித ரீதியிலான தொடர்புகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகளும் அதிகமானதாக இன்றைய தினத்தில் இருக்கின்றது. பேங்க் சம்பந்தமான விஷயங்கள் வழியிலிருந்து கடித ரீதியிலான தொடர்புகள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இன்றைய தினத்தில் அதிகமானதாக வாய்ப்புகள் இருக்கின்றது. ஒரு சிலருக்கு இடமாற்றம் சம்பந்தமான விஷயங்கள்ல இன்றைய தினத்தில் அதிக ஈடுபாடுகள் இருக்கக்கூடிய சூழல்கள் இருக்கின்றது. சிறிய அளவிலான பயணங்கள் போகக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கக்கூடிய சூழல்கள் இன்றைய தினத்தில் அதிகமானதாக இருக்கின்றது. சித்திரை நட்சத்திரக்காரங்களுக்கு புதிதான காரியங்கள்ல ஈடுபடும் பொழுது கவன நிலைகள் அவசியம். அதிக தைரியத்தோடு செய்யக்கூடிய விஷயங்கள் வழியில எதிர்பாராத தொந்தரவுகள் இருக்கக்கூடிய சூழல்கள் அதிகமானதாக உள்ளது. சுவாதி நட்சத்திரக்காரங்களுக்கு சாதகமான தினமாக இருக்கின்றது. எடுக்கக்கூடிய முயற்சிகள்ல வெற்றி வாய்ப்புகள் இன்றைய தினத்தில் அதிகமாக இருக்கும். நல்ல விஷயங்கள் குறித்த முயற்சிகளை எடுத்து செய்வதற்கு உகந்த தினமாக உள்ளது. விசாகம் நட்சத்திரக்காரங்களுக்கு இன்றைய தினத்துல உங்களுடைய சகோதர சகோதரிகள், மாமனார், வேலையாட்கள் இந்த மாதிரியான உறவு முறைகளுக்கு உங்க வழியிலிருந்து ஆதாயங்கள் கிடைக்கக்கூடிய சூழல்கள் அதிகமானதாக இருக்கின்றது. உங்களுடைய ராசியான நிறம் வெண்பட்டு நிறம். வணங்க வேண்டிய தெய்வம் லக்ஷ்மி தேவி வழிபாடு. விருச்சிக ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய செவ்வாய் பகவான் ராசியிலிருந்து தொழில் ஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கிறார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து தனஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். இன்றைய தினத்துல வரவுகள் அதிகரிக்கக்கூடிய சூழல்கள் மிகுதியானதாக இருக்கின்றது. வாடகை சம்பந்தமான விஷயங்கள் வழியில ஒரு சிலருக்கு வரவுகள் இன்றைய தினத்தில் அதிகரிக்கும். சம்பளம் சம்பந்தமான விஷயங்கள் வழியில வரவுகள் இருக்கக்கூடிய சூழல்களும் அதிகமானதாக இருக்கின்றது. மருத்துவம், வைத்தியம் சம்பந்தமான துறைகள்ல இருக்கிறீங்கன்னா உங்களுக்கும் இன்றைய தினத்துல வருமானங்கள் அதிகரிக்கக்கூடிய சூழல்கள் மிகுதியானதாக இருக்கின்றது. கடனாக கொடுக்கல் வாங்கல்ல ஈடுபட்டு இருக்கக்கூடிய நபர்களுக்கு அதன் வழியில இருந்தும் இன்றைய தினத்துல லாபகரமான விஷயங்கள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. வழக்கு சம்பந்தமான பிரச்சனைகள்ல இருக்கக்கூடிய நபர்களுக்கு அதன் வழியில இருந்தும் லாப நிலைகள் இருக்கக்கூடிய சூழல்கள் அதிகமானதாக இன்றைய தினத்தில் இருக்கின்றது.
தாய் வழி இளைய உடன்பிறப்புகள் இருக்கிறாங்கன்னா அவங்க வழியிலிருந்து இன்றைய தினத்துல சந்திப்புகள் நிகழ்வதற்கான வாய்ப்புகள் எல்லாமே அதிகமானதாக இன்றைய தினத்துல இருக்கின்றது. குடும்ப உறுப்பினர்கள் வழியில சின்ன சின்ன செலவினங்களை செய்ய வேண்டிய சூழல்கள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் அதிகமானதாக இருக்கின்றது. உணவுத்துறை சார்ந்த துறைகள்ல இருக்கிறவங்களுக்கு இன்றைய தினத்தில் வருமானங்கள் அதிகரிக்கும். உடைகள் தைத்து விற்பனைகள் செய்றீங்கன்னா அதன் வழியில இருந்தும் இன்றைய தினத்துல லாபங்கள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமானதாக உள்ளது. விசாகம் நட்சத்திரக்காரங்களுக்கு இன்றைய தினத்துல உங்களால அடுத்தவர்களுக்கான லாப நிலைகள் அதிகமானதாக இருக்கின்றது. அனுஷம் நட்சத்திரக்காரங்களுக்கு சேமமான தினமாக இருக்கின்றது. உடல்நல ஆரோக்கியம் மேம்படக்கூடிய வாய்ப்புகள் மிகுதியானதாக இருக்கின்றது. இடைப்பட்டு நின்று போன வேலைகளையும் எடுத்து செய்யக்கூடிய வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. கேட்டை நட்சத்திரக்காரங்களுக்கு இன்றைய தினத்துல பயணங்கள் போகிறீங்கன்னா சின்ன சின்ன கவன நிலைகள் அவசியமானதாக இருக்கின்றது. உங்களுடைய ராசியான நிறம் பிங்க் நிறம். வணங்க வேண்டிய தெய்வம் காளி தேவி வழிபாடு. தனுசு ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய குரு பகவான் ராசியிலிருந்து களத்திரஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கிறார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலேயே அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். இன்றைய தினத்துல கற்பனை வளங்கள் உங்களுக்கு அதிகரிக்கக்கூடிய சூழல்கள் இருக்கின்றது. கலைகள் சம்பந்தமான விஷயங்கள்லையும் அதிக ஆர்வங்கள், நாட்டங்கள் இதெல்லாம் இருக்கக்கூடிய சூழல்கள் மிகுதியானதாக இன்றைய தினத்தில் இருக்கின்றது. ஒரு சிலருக்கு ஆன்மீகம் சார்ந்த விஷயங்கள்ல அதிக ஈடுபாடுகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கின்றது. தந்தை வழி உறவுகள் வழியிலிருந்து உங்களுடைய மூத்த பிள்ளைகள் இருக்கிறாங்கன்னா அவங்க வழியிலிருந்து மனம் விரும்பிய நண்பர்கள், மனம் விரும்பிய நபர்கள் இவங்க வழியில இருந்தெல்லாம் உங்களுக்கு ஆதரவுகள் கிடைக்கக்கூடிய சூழல்கள் மிகுதியானதாக இருக்கின்றது. மனதளவுலன்னு பார்க்கும் பொழுது ரொம்பவும் இனிமையான சிந்தனைகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினத்தில் அதிகமானதாக இருக்கின்றது. கலை அம்சம் நிறைந்த நபராக இன்றைய தினத்துல நீங்க இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. மூலம் நட்சத்திரக்காரங்களுக்கு இன்றைய தினத்துல வரவுகளால நன்மை அடையக்கூடிய தினம், வளமான தினமாக இன்றைய தினம் இருக்கின்றது. எதிர்பார்க்கக்கூடிய நன்மைகளை அடையக்கூடிய சூழல்கள் மிகுதியானதாக உள்ளது. பூராடம் நட்சத்திரக்காரங்களுக்கு புதிதான காரியங்கள்ல நிதானங்கள் அவசியம். சின்ன சின்ன தடுமாற்ற நிலைகள், குழப்ப நிலைகள் இதெல்லாம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது. எண்ணெய் தேய்த்து குளித்தல், நகம் வெட்டுதல், முடி வெட்டுதல் உள்ளிட்ட விஷயங்களை இன்றைய தினத்தில் தவிர்க்கலாம். உத்திராடம் நட்சத்திரக்காரங்களுக்கு சுப காரியங்கள் உள்ளிட்ட நல்ல விஷயங்கள் குறித்த முயற்சிகளை எடுத்து செய்யக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினத்தில் அதிகமானதாக இருக்கின்றது. நல்ல விஷயங்கள் குறித்த முயற்சிகளை எடுத்து செய்யும் பொழுது 2 மடங்கு லாப நிலைகளை பெறக்கூடிய வாய்ப்புகளும் அதிகமானதாக இருக்கின்றது. உங்களுடைய ராசியான நிறம் இள மஞ்சள் நிறம். வணங்க வேண்டிய தெய்வம் பராசக்தி தேவி வழிபாடு.
மகர ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய சனி பகவான் ராசியிலிருந்து சகோதரஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கிறார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து விரயஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். இன்றைய தினத்துல வியாபாரம் சார்ந்த விஷயங்கள்ல நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும். ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா வீடு, வாகனம், மனை சார்ந்த விஷயங்கள் இதையெல்லாம் விற்கக்கூடிய எண்ணங்கள் இருக்கக்கூடிய வாய்ப்புகளும் அதிகமானதாக இருக்கின்றது. உங்களுடைய அம்மா, உறவு முறைகள், அண்டை அயலார்கள் இவங்க வழியிலிருந்து சின்ன சின்ன செலவினங்கள் இருக்கலாம். இவங்க வழியில செலவுகள் செய்யக்கூடிய வாய்ப்புகளும் இன்றைய தினத்தில் அதிகமானதாக இருக்கின்றது. டிகிரி படிக்கக்கூடிய மாணவர்களாக இருக்கிறீங்கன்னா படிப்பு சம்பந்தமான விஷயங்கள் வழியில சின்ன சின்ன செலவினங்களை மேற்கொள்ள வேண்டிய சூழல்கள் அதிகமானதாக இருக்கும். இன்றைய தினத்துல பார்த்தீங்கன்னா வெளியூர் வெளிநாடு சம்பந்தமான விஷயங்கள் குறித்த முயற்சிகள்ல எதிர்பார்த்த நன்மை நிலைகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. கண் சம்பந்தமான பகுதிகளில் சின்ன சின்ன தொந்தரவுகள் ஒரு சிலருக்கு இருக்கக்கூடிய சூழல்கள் அதிகமானதாக இருக்கின்றது. உத்திராடம் நட்சத்திரக்காரங்களுக்கு இன்றைய தினத்துல சுப செலவுகள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கின்றது. நல்ல விஷயங்கள், வீட்டில் ஏதாவது நல்ல காரியங்கள் நடக்குதுன்னா அதன் வழியில செலவுகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் மிகுதியானதாக இருக்கின்றது. திருவோணம் நட்சத்திரக்காரங்களுக்கு பயணங்கள் சார்ந்த விஷயங்கள் வழியில செலவினங்கள் இருக்கும். நல்ல விஷயங்கள் குறித்த முயற்சிகள் வழியிலையும் ஈடுபாடுகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது. அவிட்டம் நட்சத்திரக்காரங்களுக்கு புதிதான காரியங்கள்ல நிதான நிலைகள் அவசியமானதாக இன்றைய தினத்தில் இருக்கின்றது. எந்த ஒரு வேலைகள்லையும் நிதான நிலைகளை பின்பற்றி செயல்பட வேண்டியது முக்கியமானதாக இருக்கின்றது. உங்களுடைய ராசியான நிறம் கிரே கலர். வணங்க வேண்டிய தெய்வம் ஹனுமன் வழிபாடு. கும்ப ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய சனி பகவான் ராசியிலிருந்து தனஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கிறார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து லாபஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். மனதளவுல விருப்பப்பட்ட விஷயங்களில் நிறைவேறக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினத்தில் அதிகமாக இருக்கின்றது. மனதளவுல மகிழ்ச்சிகள் அதிகரிக்கும், மன அமைதி கிடைக்கக்கூடிய நல்ல தினமாக இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கின்றது. உங்களுடைய இளைய சகோதர சகோதரிகள் இருக்கிறாங்க அப்படின்னா அவங்க வழியிலிருந்தும் மாமனார் வழியிலிருந்தும் எதிர்பார்த்த ஆதரவுகள், லாப நிலைகள் இதெல்லாம் கிடைக்க போகக்கூடிய நல்ல தினமாக இன்றைய தினம் இருக்கின்றது. முயற்சிகள்ல எதிர்பார்த்த அளவு வெற்றி நிலைகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகளும் இன்றைய தினத்தில் அதிகமானதாக இருக்கின்றது. ஆவணங்கள், பத்திரங்கள் சம்பந்தமான விஷயங்கள் வழியில எதிர்பார்த்த லாப நிலைகள் இன்றைய தினத்தில் இருக்கக்கூடிய சூழல்கள் இருக்கின்றது. மனம் விரும்பிய பயணங்கள் போகக்கூடிய வாய்ப்புகளும் இன்றைய தினத்தில் அதிகமானதாக இருக்கின்றது.
அவிட்டம் நட்சத்திரக்காரங்களுக்கு புதிதான காரியங்கள்ல ஈடுபடும் பொழுது அதிக ஆசைகளையும் அவசர தன்மைகளையும் முடிந்தளவு இன்றைய தினத்தில் தவிர்க்கலாம். அதன் வழியில மட்டும் சின்ன சின்ன இடையூறுகள், பிரச்சனைகள் இதெல்லாம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது. சதயம் நட்சத்திரக்காரங்களுக்கு சாதகமான தினமாக இன்றைய தினம் இருக்கின்றது. நல்ல விஷயங்கள் குறித்த முயற்சிகளை எடுத்து செய்யலாம். அதெல்லாம் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினத்தில் அதிகமானதாக இருக்கின்றது. பூரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு இன்றைய தினத்துல உங்களுடைய மூத்த சகோதர சகோதரிகள் இருக்கிறாங்கன்னா அவங்களுக்கு நீங்க ஆதரவுகள் தரக்கூடிய சூழல்கள் அதிகமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது. உங்களுடைய ராசியான நிறம் கிரே கலர். வணங்க வேண்டிய தெய்வம் ஹனுமன் வழிபாடு. மீன ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய குரு பகவான் ராசியிலிருந்து சுகஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கிறார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து தொழில் ஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். தொழில் சார்ந்த விஷயங்கள்ல, வியாபாரத்துறைகள்ல அதிக ஈடுபாடுகள் இன்றைய தினத்துல இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் மிகுதியானதாக இருக்கின்றது. உங்களுடைய தொழில் முறை சார்ந்த விஷயங்கள்ல, வியாபாரம் சார்ந்த விஷயங்கள்ல பணத்தை போடக்கூடிய எண்ணங்கள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினத்துல இருக்கின்றது. உங்களுடைய தொழில் விஷயங்கள்ல குடும்ப வழியில இருந்தும் தாய் வழி மூத்த உடன்பிறப்புகள் இருக்கிறாங்கன்னா அவங்க வழியில இருந்தும் இன்றைய தினத்தில் ஆதரவுகள் கிடைக்கக்கூடிய சூழல்கள் மிகுதியானதாக இருக்கின்றது. பூரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு இன்றைய தினத்தில் எதிர்பார்ப்புகளை சற்று குறைத்து கொள்ள வேண்டிய அவசியங்கள் இருக்கின்றது. சின்ன சின்ன ஏதாவது தொந்தரவுகள் இருக்கக்கூடிய சூழல்கள் இருக்கின்றது. உங்களுடைய மாமியார் இருக்கிறாங்கன்னா அவங்களுக்கு உங்களால நன்மை நிலைகள் இன்றைய தினத்தில் அதிகரிக்கும். உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு சேமமான தினமாக இன்றைய தினம் இருக்கின்றது. தொழில் முறைகள் சார்ந்த விஷயங்கள், வியாபாரத்துறை சார்ந்த விஷயங்கள் குறித்த முயற்சிகள்ல எதிர்பார்த்த நன்மை நிலைகள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் மிகுதியானதாக இன்றைய தினத்தில் இருக்கின்றது. ரேவதி நட்சத்திரக்காரங்களுக்கு இன்றைய தினத்தில் பயணங்கள் மேற்கொள்றீங்க அப்படின்னா அதுல மட்டும் கவன நிலைகள் அவசியமானதாக இருக்கின்றது. அதுல ஏதாவது இடையூறுகள், தொந்தரவுகள் இதெல்லாம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் மிகுதியானதாக இருக்கின்றது. உங்களுடைய ராசியான நிறம் இள மஞ்சள் நிறம். வணங்க வேண்டிய தெய்வம் குரு பகவான் வழிபாடு. நம்ம சேனல்ல சொல்லுகின்ற விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.